வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம சவுதி அரேபியாவோட ஜாப் வேக்கன்சியை பார்க்க போகிறோம். கன்சல்டன்ஸில் ஜாப் வேக்கன்சியை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. வாங்க, டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சிவில் ரிலேட்டடான ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க, டீட்டெயிலாக வீடியோவை பார்க்கலாம். Posting H S manager, job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி கோர்ஸான நெபோஸ், ஓசோ போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபிஃப்டீன் இயர்ஸு ஹெச்எஸ் மேனேஜராகவும் சேஃப்டி ஆஃபீஸராகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸுக்கு ஆனுவல் லீவு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஏர் டிக்கெட்டும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃபுட் அண்ட் அகாமடேஷனும் தராங்க. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting H S supervisor, job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓஷோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்க ப்ரொஃபஷனல் தருவாங்க. Next posting H S supervisor. Next posting H S officer, job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான ஓசோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting H S officer. Next posting batching plant inspector, job location Saudi அரேபியாவில். பிஇ civil engineering முடிச்சிருக்கணும். Five to seven years Gulf experience இருக்கணும். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting batching plant inspector, job location Saudi அரேபியாவில். Next posting civil inspector, job location Saudi அரேபியாவில். பிஇ civil engineering முடிச்சிருக்கணும். Five to seven years Gulf experience இருக்கணும். சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting civil inspector, job location Saudi Arabia. Next posting U G pile inspector, job location Saudi அரேபியாவில். பிஇ civil engineering முடிச்சிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Next posting U G pile inspector, job location Saudi அரேபியாவில். Next posting E M telecom Q C engineer, job location Saudi அரேபியாவில். பிஇ civil engineering அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு இஎம் டெலிகாம். இந்த போஸ்டிங்கில் டிப்ளமோ இன்ஜினியரும் குவாலிஃபையான எலக்ட்ரிக்கல் அல்லது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போஸ்டிங்கில் டிப்ளமோ இன்ஜினியரும் குவாலிஃபையான எலக்ட்ரிக்கல் அல்லது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போஸ்டிங்கில் டிப்ளமோ இன்ஜினியரும் குவாலிஃபையான. Next posting civil M I R Q C inspector, job location Saudi அரேபியாவில். பிஇ civil engineering அல்லது டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். எம்ஐஆரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting civil Q C inspector, job location Saudi அரேபியாவில். பிஇ civil engineering முடிச்சிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting civil Q C inspector, job location Saudi அரேபியாவில். பிஇ civil engineering முடிச்சிருக்கணும். Five to seven years expe next posting Q C inspect supervisor, job location Saudi அரேபியாவில். டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். Five to seven years experience இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C inspect next posting P C S supervisor, job location Saudi அரேபியாவில். டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting P C S supervisor, job location Saudi அரேபியாவில். Next posting civil supervisor, job location Saudi அரேபியாவில். பிஇ civil engineering முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting civil supervisor, job location Saudi Arabia. Posting coordinator, job location Saudi அரேபியாவில். பிஇ அல்லது டிப்ளமோ civil engineering முடிச்சிருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க குவாலிஃபையான நபர்கள் ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். போஸ்டிங்கு கோஆர்டினேட்டரு, ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். Next posting Q C document controller, any degree முடிச்சிருக்கணும். சவுத் ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C document controller, any degree முடிச்சிருக்கணும். சவுத் ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில். Next posting permit holder, job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் குவாலிஃபையான நபர்கள். Next posting permit holder, job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். Five years gulf. இன்றைக்கு தங்கத்தோட நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு முந்நூற்றி ரெண்டு ரூபா இருபத்தி ஐந்து பைசா, டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி எழுபத்தி ஒம்பது செவன்ட்டி ஃபைவ் ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு இருபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ஒம்பது பைசா. இது போன்ற பயனுள்ள தகவல் தெரிஞ்சிருக்கணும்னா நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ரிலேட்டடான ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அது மூலயமா உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நான் மேற்கொண்டும் நிறைய வீடியோ ப்ளே ஸ்டோரில் துபாய் ரிலேட்டடாகவும் சவுதி ரிலேட்டடான வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். அதை ஒரு தடவை வாட்ச் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.